மேகாலயாவின் சிரபுஞ்சி அருகே ஹனிமூனுக்கு சென்ற இடத்தில் கொலை செய்யப்பட்ட மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சுற்றுலா பயணி ராஜா ரகுவன்ஷியின் வழக்கில் அதிரடி திருப்பமாக அவரது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டையே உலுக்கியுள்ள இந்த வழக்கில் நடந்தது என்ன?
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
மேகாலயாவில் உள்ள கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஹோம் ஸ்டேவில் இருந்து மே 23 அன்று வெளியே சென்ற புதுமண ஜோடி ராஜா மற்றும் சோனம் காணாமல் போனார்கள். தேனிலவுக்கு வந்த இந்த ஜோடி காணாமல் போனதால் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்குமாறு மேகாலயா அரசாங்கத்திற்கு மத்திய பிரதேச அரசு மற்றும் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தது. இதனையடுத்து போலீசார் தீவிர விசாரணையை தொடங்கிய நிலையில் ஷில்லாங்கில் இருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அவர்கள் வாடகைக்கு எடுத்த இருசக்கர வாகனம் மே 24 அன்று சாலையோர ஹோட்டலில் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. தம்பதிகள் காணாமல் போன செய்தியை கேட்ட பிறகு மேகாலயாவை அடைந்த ராஜா மற்றும் சோனமின் உறவினர்கள் அவர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையின் வேகத்தில் அதிருப்தி தெரிவித்தனர். காணாமல் போனவர்கள் இறந்தது போல போலீசார் மெத்தனம் காட்டுவதாக குற்றம் சாட்டினர். அதன் பின்னர் கடந்த வாரம் உள்ளூர் சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் இந்த ஜோடி ஹிந்தியில் பேசிக் கொண்டிருந்த மற்ற 3 பேருடன் மலையேறி நடந்து செல்வதை கண்டதாக கூறிய போது காவல்துறைக்கு இந்த வழக்கு மேலே நகர துப்பு கிடைத்தது. இது பற்றி பேசிய அந்த வழிகாட்டி, 3 பேருடன் பேசிக் கொண்டிருந்த ஆணின் பின்னால் அந்த பெண் பின்தொடர்ந்து சென்றார். எனக்கு ஹிந்தி தெரியாது என்பதால் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது எனக்கு புரியவில்லை என்று தகவல் அளித்துள்ளார். இதனையடுத்து ஜூன் 2ஆம் தேதி குப்பை கொட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் 200 அடி பள்ளத்தாக்கில் இருந்து ராஜாவின் உடல் மீட்கப்பட்டது. மேலும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட புதிய கத்தி அவரது உடலின் அருகிலேயே கண்டுபிடிக்கப்பட்டது. கொலை நடந்த இடத்திற்கு பக்கத்தில் ஒரு பெண்ணின் சட்டையும் அவர் பயன்படுத்திய ரெயின்கோட்டும் கண்டெடுக்கப்பட்டன. ஆனாலும் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட சோனமை காவல்துறையினரால் அப்போது கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் காசிப்பூர் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் சோனம் ரகுவன்ஷி சரணடைந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். சோனம் உடன் மேலும் ஒருவர் உத்தரப்பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டார். ராஜாவின் கொலையில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மேலும் இருவர் மத்திய பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு மேகாலயாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மனைவி சோனம் தான் கூலிப்படையை ஏற்பாடு செய்து அவரது கணவரை கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மேகாலயா டிஜிபி இடஷிஷா நோங்ராங் கூறுகையில், இரவு முழுவதும் நடந்த சோதனைகளில் மேலும் 3 குற்றவாளிகளை கைது செய்தும் ஒருவர் உத்தரப்பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் மற்ற இருவரும் இந்தூரில் கைது செய்யப்பட்டனர். தனது கணவரை கொல்ல சோனம் தங்களை வேலைக்கு அமர்த்தியதாக கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணையில் தெரிவித்துள்ளனர் என்றார்.
குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சோனம் ஒருவருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாகவும் அவருடன் சேர்ந்துதான் தனது கணவரை கொல்ல சதி செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஹனிமூன் சென்ற இடத்தில் இந்த சதி திட்டத்தை செயல்படுத்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த கூலிப்படையை சோனம் ஏற்பாடு செய்ததாக அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். இருப்பினும் சோனமின் தந்தை தேவி சிங் மேகாலயா போலீசார் பொய் தகவல்களை கூறி வழக்கை திசை திருப்புவதாகவும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். என் மகள் அப்பாவி, நான் அவளை முழுமையாக நம்புகிறேன். அவளால் இதை செய்ய முடியாது. இரு குடும்பத்தினரின் சம்பந்தத்துடன் அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். மேகாலயா அரசு ஆரம்பத்தில் இருந்தே பொய் சொல்லி வருகிறது என சோனமின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரிடம் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கோரிக்கை விடுக்க உள்ளோம் என்றும் சிபிஐ விசாரணை தொடங்கியதும் மேகாலயாவின் காவல்துறை அதிகாரிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் சோனமின் தந்தை தேவி சிங் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் ராஜா ரகுவன்ஷியின் சகோதரன் விபுல் என்பவரும் சோனம் இந்த கொலையை செய்திருக்க மாட்டார் என கூறியுள்ளார். மேகாலயா போலீசார் கூறுபவை அனைத்தும் பொய் என கூறும் அவர், நான் அதிகாலை 2 மணியளவில் கோவிந்திடம் பேசினேன். சோனம் உத்தரப்பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் என்னிடம் சொன்னார். நாங்கள் உத்தரப்பிரதேச போலீசாரை தொடர்பு கொண்ட பிறகு சோனமை போலீசார் அழைத்து சென்றனர். அவர் சரணடையவில்லை. அவள் இதை ஒப்புக்கொள்ளும் வரை சோனம்தான் குற்றவாளி என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். ராஜாவும் சோனமும் திருமணத்தில் மகிழ்ச்சியாகவே இருந்தனர் என்றார். இதன் மூலம் வழக்கில் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. உண்மையில் ராஜா ரகுவன்ஷியை கொலை செய்தது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. விசாரணைக்கு பின்னரே உண்மை என்னவென்று தெரியவரும்.